நான் வந்தால் ஒரு பாட்டு ஒன்று பாடுவேன் அடுத்த வருஷம் நான் உசுரவாடு இருக்கிறேன்னு எல்லாமே சந்தேகமாகுது எனக்கு நான் பல கட்டங்களை விட்டேன் ஆகவே உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு அர்ப்பணமாகவும் என்னுடைய நன்றியறிதராகவும் சாரிகேசி ராகத்தில் நான் பாடி அதை உங்கள் சார்பாக உங்களுக்கு அதை அரங்கேற்ற விரும்புகிறேன் சாரிகேசி ராகம் ஆறரை கட்டியல புடி அவ்வளோதான் சைஸ்லாம் ஒன்று பிடிக்கக்கூடாது இது ராகம் இந்துஸ்தானி ராகத்துலேருந்து மொழி ஒன்று இந்த பாட்டு நிறைய தடவை பாடியிருக்கேன் ஞாபகம் இருக்கா பாரின்வேஷா நீங்களா ஏன்னா பாரின்வேஸ் மாதிரி நீ முறைக்கிறத பார்த்தா பயந்து போட்டு போனா நிறைய தடவை இங்கே தான் பாடியிருக்கிறேன் அந்த பாட்டு ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே ஏதரா தாளம் அடிக்கணும் தப்புலா மெதுவா மெதுவா ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீ ஏத புயர் போக்கும் ஆரோக்கிய தாயே ஆதாரம் நீயே யர் போக்கும் பரிவே ஆரோக்கிய தாயே ஆதாரமியே மரிய வாழ்க சொல்லு ரெண்டு மூணு ஆறு அஞ்சு தீராத போராட்ட வாழ்க்கை எங்கள் தீர் போக்க வர வேண்டுமே கரை சேராது போடங்களானோ எம திசை மீட்க வர வேண்டுமே வேறு எங்கு போவோம் வினைத்தீர வேண்டி வேர் போவோம் போவோ வினைத்தீர வேண்டி விளங்கோ என் தாயே உன் கயமானதாலே ஆரோக்கிய தாயே படாத துயர் போக்கும் மரிய ஆரோக்கிய தாய் ஐந்து முறை வாழ்க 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 ஐந்து வாழ்க நம்பி வந்தோர்கள் யாரும் என்றும் ஏமாற கதை இல்லையே தாயென்று தினம் பார்க்கும் எங்கில் ஒரு துளியே நம் நுயரில்லையே உரை நம்பி வந்தோர்கள் யாரும் எங்கும் என்றும் ஏமாற உனை உனதாய போற்றும் நெஞ்சில் ஒரு துளியேன துயரில்லையே விடியாத வாழ்வில் விடிவெள்ளியாக விடியாத வாழ்வில் விடிவெள்ளியாக பிளகோய தாயே உந்தயமான தாயே வாரோய ಅರೆ ಎಂಪರೆ ಆ ರೋಗಿಯತ್ತಾ ನೀ ಬತ್ತು ಮುರೇ ಮರೀಯಿ ಬಾಡಿ ಮರೀ ಬಾಡಿ ಮರಿಯ ಬಾಡಿ ಮನೀ மாதா ஜோராக கேத்தட்டு